தம்பி என்னும் இதுக்கெல்லாம் எங்கேயோ நிற்கிறார். இவர் இன்றைக்கு நான் பிடிக்காம விட மாட்டேன். எந்த ஃப்ரெண்டை அமர்த்தி தருவான் இவர். தம்பி எனக்கு நீயோ காட்டுறார் என்ன?
வா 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 அமெரிக்கா. ம்,
தம்பி
கேட்ட குரலா கிடக்கு.
என்ன தெரியுதோ?
ஹலோ,
ஆமாம், கல் ஐரோப்பாவில இருந்து அமெரிக்காவுக்கு வந்த உடனே ஹலோ வருகுது.
சாரி
என்ன தெரியலையா தம்பி? என்ன
அண்ணா, எப்போ வந்தீங்க நீங்கள்?
வடிவாப்பர்,
அதான் நீங்கள் எப்போ வந்தீங்க?
நீ எப்போ வந்தியோ அதுக்கு பின்னால நானும் வந்துட்டேன்.
அப்போ என்ன எனக்காக தான் வந்தீங்க நீங்கள்?
ம் ஒரு வெயிட் வெயிட், என் ஃப்ரெண்ட் அடிக்கிறார். Hello, okay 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 okay, no problem no problem, okay. ஆ சொல்லுங்க தம்பி. என்னட்டு
இல்லை, அப்போ எனக்காக தான் வந்தீங்க நீங்கள் நியூயார்க்குக்கு?
பின்னா இருக்காண்டி வார் உனக்கா வேண்டி மினக்கட்டுறாப்பா போகிற வாரம் டிக்கெட் போட்டு வாரணும்னு சொன்னால் யோசிப்பார். நீ செய்த வேலையே
அண்ணே அண்ணே, அங்கே உங்கள் எனக்காக நீங்கள் வர வேண்டிய அவசியம் இல்லை. இந்த கட்டுறதை பாருங்க, இங்கே பாருங்க.
ஏ உந்த ரெண்டு இடிஞ்ச கட்டுறோமல்லோ கட்ட கோபுரம்.
நான் பிஸ்னஸ் அளவில் வந்து நான் இங்கே, சரியா?
எங்க இங்க எங்க பிசினஸ் அலுவலா?
எனக்கு பிஸ்னஸ் இங்கே.
எல்லாருக்கும் பிசினஸ் இங்கே தான். நானும் பிசினஸ் அலுவலா தான் வந்தேன்.
அண்ணா இங்கே வாங்க, சொல்கிறதுக்கு கேளுங்க அண்ணே. இந்த இந்த சின்ன பிள்ளைத்தனமான கதையெல்லாம் வேண்டாம், வேணும் கதையை விட்டுட்டு இப்போ எனக்கு அலுவலை சொல்லுங்க என்னண்டு. நான் இங்கே வேறு அலுவலாக வந்தேன் நான் என்ன சொல்கிறேன் கேளுங்க.
இங்க நீ நீ வந்துடாப்பா டக்குன்னு எந்த வட்டி காசையும் சீட்டு காசையும் தந்திருந்தேன். நான் என்டாப்பா பரிசுல இங்க டிக்கெட் எடுத்து வாரேன் உனக்கு பின்னால.
வட்டி காசு சிட்டு காசும் யார் சொன்ன தரமாட்டேன்?
ஓ ஆர் அடே தர மாட்டேன்னு உங்க எத்தனை விட்டாப்பா சீட்டு எடுத்து போட்டு ஓடி நான் இருக்கிறான்டாப்பா.
யார் சொன்ன தரமாட்டேன்?
அப்போ அவங்கள போய் பிடிங்க.
அவங்கள போய் பிடிச்ச நான் நான் எனக்கு தேவையான நான் பிடிப்பேன். உன்னாதான் நான் தேவைன்னு சொல்லி இப்போ உனக்கு பின்னால் வந்தேன் நான். அவன் ஃப்ரெண்டு.
அண்ணா இங்கே வாங்க, இங்கே வாங்க, நான் சொல்றது நான் உங்களுக்கு தர மாட்டேன்னு சொல்லி சொல்லல, சரியா? ரெண்டு மாதம் தரையில தான் சீட்டு காசு, நாலு மாதம் வட்டி காசு தரையில தான் உங்களுக்கு, சரியா?
ஓ ஓ ஓ
உங்க கடன்பட்ட காசுல எனக்கு இப்போ வேறு அலுவலண்டாப்புல நான் அவசரமாக வந்துட்டேன். உங்களோட சீட்டு காசு சீட்டு போட்டதுனால உங்களோட வட்டி காசு எடுத்ததுனால நான் வந்து போகிற இடம் எல்லாம் வந்து இங்கே போக போகிறேன் அங்கே போக போகிறேன்னு சொல்லி போட்டு போக வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை.
இங்கே வா, ஒரு குடுக்கல் வாங்கல் செய்கிறவன் என்ன செய்யணும்னு கேட்டால், நீ அமெரிக்காவுக்கு வர போறியா, வா, எனக்கு பிரச்சனை இல்லை. நீ என்ன செய்திருக்கணும்? ஒரு ஃபோன், அண்ணன் நான் இப்படி அமெரிக்காவுக்கு போகிறேன், இந்த வட்டி காசும் சீட்டு காசும் அமெரிக்காவில் வந்து தாரணுன்னு ஒரு வசனம் சொல்லி இருந்தா பிரச்சனை முடிஞ்சதா? அப்பா நானே அப்பா உனக்கு பின்னால வரேன்.
ஐயோ அண்ணே அண்ணே இங்கே வாங்க அண்ணே.
இங்கே வா உன்ன.
இந்த ஃபோன் கதையை கதைக்காங்க தயவு செய்து.
ஓ ஏன்
We are respect, I respect. Okay
June I know I know I know I know. நீ வந்து ஓ
அண்ணே கதைக்க விட்றீங்களே, நீங்கள் என்ன ரெஸ்பெக்ட் பண்ணல?
ஏன் ஆ என்ன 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 ரெஸ்பெக்ட் பண்ணல?
நீங்கள் என்ன ரெஸ்பெக்ட் பண்ணியிருந்தால் நான் உங்களை ரெஸ்பெக்ட் பண்ணியிருப்பேன். அண்ணன் நீங்கள் வந்து என்ன வீட்டை ஃபோன் அடிச்சிருங்க, என்னென்னு காய்ச்சறீங்க?
என்ன பிரச்சனை? ஓ ஏ உன்னை தேடி அடிக்கிறான்டாப்பா.
அதை பற்றி தமிழில் சொல்லுங்க, என்னென்னு காய்ச்சறீங்க? என்ன தேடி அடிச்சு என்னென்னு காய்ச்சறீங்க?
உன்னை மாதிரி சூடாக அடிக்கிறான்
மனுஷோட நீங்கள் ரெஸ்பெக்டா ஹலோ நான் வந்து இன்னார் கதைக்கிறேன், உங்களோட ஹஸ்பண்ட் வந்து எனக்கு காசு தரேன்னு இப்படி ரெஸ்பெக்டாக காய்ச்சறீங்களா?
அப்பா.
ஆ எனக்கு வருது விசா, நான் அதனால அதனால தான் உங்களுக்கு நான் ஃபோனே அடிக்கல, எனக்கு கோவம் வந்து உங்க மேலே, சரியா?
அப்புறம் என்ன காய்ச்சி அதற்கு என்ன சொல்லுவா அப்போ?
இல்லை அடிச்சு உங்களோட அவர் எங்கே போயிட்டான்? ஆ அவன் இல்லையா?
ஆ
என்ன அவன் மானமரியா இருக்கா அவனுக்கு? சூடு சுடுன்னு இருக்கு அவனுக்கு. இவனே எனக்கு வந்து ரெண்டு மாதம் சீட்டு காசு தரல, நாலு மாதம் வட்டி காசு தரல என்று சொல்லி பேசியிருக்கிறீங்க.
ஓ
அவர் சொல்லியிருக்கிறார் உங்களுக்கு, அவர் கொஞ்சம் அலுவலாக தெரிகிறார், பிசினஸ் தெரிகிறார், இந்த கதை வேண்டாம் எனக்கு, சரியோ என்று சொல்லி கூட கதைச்சு போட்டு கோவப்பட்டு சொல்லியிருக்கிறீங்க. வந்து பிச்சைக்காரன் நாயன்னு சொல்லியிருக்கீங்க. இந்த வார்த்தை என்னது பாவிச்ச நீங்கள்?
இங்க வா இங்க வா. இது வந்தடாப்பா நான் மட்டுமா பாவிக்கிறேன்? குடுக்கல் வாங்கல் செய்கிற எல்லாரும், வட்டிக்கு எடுக்கிறவன் கொடுக்குறவன் எல்லாரும் தான் கதைக்கிறான். தமிழாக்கள் எல்லாரும் கதைக்கணும். அது பிச்சைக்காரன் நான் என்று சொல்கிறடாப்ப தமிழாக்கள் வாயிலேருந்து சிம்பிளாக இருக்குது, எல்லாத்த வாயிலேருந்தும் பிறகுது.
ஓ உங்களுக்கு இது சிம்பிள் என்ன?
இதப்ப நீ பெரிய பிரச்சனையாக இருக்கிற.
இதை நீங்கள் என்னட்ட மனுஷிட்ட சொன்ன மாதிரி நீங்கள் என்ன பற்றியோ இல்லை என்ன குடும்பத்தை பற்றியோ இவன் பிச்சைக்காரனாண்டு இன்னொருத்தர் சொன்னா எங்களுக்கு எவ்வளோ கோவம் பெறும், எங்களுக்கு எவ்வளோ கோவம் பெறும்?
ஓ யாருக்கு
அண்ணன் இங்கே வாங்க, நான் சொல்றது கேளுங்க
அவன் கோவம் வரணும்னா இந்த காசு தந்துட்டு போங்கடா. அப்போ இந்த காசு வேண்டி வச்சுக்கொண்டு கோவம் வருதுன்னா நாங்கள் என்ன ஏறது?
அண்ணன், சொல்றது கேளுங்க அண்ணன்.
ஓ
நீங்கள் இந்த பிச்சைக்காரன் நாயின்னு சொல்றது இருக்குது தானே, அது நான் ஒன்று கேட்குறேன்னு அதை செய்கிறீங்களா?
ஓ என்ன சொல்லுவா அப்போ?
இல்லை உங்கள்கிட்ட நான் கடன் பட்டேன் நானே தவிர உங்கள்கிட்ட நான் பிச்சை எடுக்கல, சரியோ?
ஓ
சொல்றதை கேளுங்க, கதைக்க விடுங்க, கதைக்க விடல.
ஓ ஓ சரி. ஓ நீ கதை. ஓ
ஆ இப்போ நீங்கள் ஒரு ஒரு இப்போ ஒரு ஆங்கில
ஓ already okay already okay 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 ம் சொல்லு சொல்லு.
அண்ணன் இங்கே வாங்க அண்ணன், இந்த ஆங்கில மொழி இருக்குல்லோ அது அறிவு கிடையாது, அது ஒரு மொழி.
ஓ ம் ஓ
இந்த ஆங்கிலம் கதைச்சாப்புல அறிவான அறிவான ஆளுன்னு நினைக்கிறதெல்லாம் தப்பு. அதே மாதிரி தானே உங்கள்கிட்ட நான் வந்து காசு கடன் பட்ட ஒரு கடனாளியை தவிர நான் பிச்சைக்காரன் கிடையாது. எந்த ஒரு தேவைக்கு தான் உங்கள்கிட்ட நான் கடன் படுறேன் தவிர உங்கள்கிட்ட எல்லாம் கடன் பட்டு கொண்டு நான் வாழ்க்கை வாழ்க்கை நடத்தலை, சரியா?
இங்கே இங்கே வா தம்பி, நாங்களும் வந்து பில்லண்டமா காசை தரையில்லைடாப்பா. நீ வந்து கேட்டதனால தான் தாரம்.
நான் கேட்டுறேன், நான் என்னது கேட்டுறேன்.
ஐயோ ஓ நீ கேட்டா நீ கடன் கடன் தானே வண்டி இருக்கிற நாங்களே காய்ச்சா காய்ச்சா அதை பொறுங்க வேண்டாப்பா.
அப்ப நீங்க கோபத்துல எப்படி பிச்சைக்காரன் கதைப்பீங்க, நான் விட்டுட்டு இருக்கணுமே.
ஓ இது இது என்னடாப்பா கோவம் பாவத்தில் ஒரு வசனம் வந்துட்டு சொன்னால் அந்த வசனத்துக்கு பிடிச்சு கொண்டு இருக்கிறோம். இல்லை நீங்கள் பிச்சைக்காரன் சொல்லிட்டீர்கள், நான் காசு தர மாட்டேன்னு சொன்னால் நியாயமே அது.
அண்ணா இங்க வாங்க அண்ணே, சொல்றது கேளுங்க. நீங்கள் முதல்ல ஃபேஸ்புக்கில் எழுதினதை தூக்குங்க.
என்னத்தை தூக்குறது?
ஃபேஸ்புக்கில் என்னத்துக்காக எழுதினீங்கள்? என்னட்ட சீட்டு போட்டவன், என்னட்ட காசு கடன் பட்டவன் வந்து என்னுடைய எல்லாத்தையும் சுத்தி கொண்டு தலைமறைவு ஆகிவிட்டான்னு சொல்லி போட்டிருந்தீங்க.
ஓ
பிறகு ஒரு கிழமை கழிச்சு நீங்கள் ஃபேஸ்புக்கில் போட்டிருக்கீங்கள், அவனை கண்டுபிடித்து இருக்கின்றேன், அவன் அமெரிக்காவுக்கு தப்பி சென்று விட்டான் கடன் பட்டுன்னு போட்டிருக்கீங்க.
ஓ நான் முதல் போட்டது என் ஃபேஸ்புக்கில் ஃபேஸ்புக் போராளிகள் தேடி உன்னை பிடிப்பினம்.
ம் என்ன உங்களோட சொந்தக்காரன் எல்லாரும் சும்மா இந்த விச விசர் கதை கதைக்க வேண்டாம் அண்ணா, சரியோ?
ஓ
நீங்க வந்து உங்களோட நாங்கள் உங்களுக்கு காசும் உங்களோட வட்டி காசும் உங்களோட எல்லா ஒரு காசும் தர மாட்டேன், என்ன செய்வீங்க?
இஞ்ச தம்பி இஞ்ச வா, நீ தர மாட்டேன்னு சொல்கிறதுல ஒரு பிரச்சனையும் இல்லை. அது எப்படி வேண்டுறேன்னு எனக்கு தெரியும். நீ வந்துடாப்பா என்னோட சீட்டு எடுத்தா இல்லோ, அஞ்சு சீட்டு போட்டேன் நான், அஞ்சு சீட்டுலேயே நீ இருக்கிற, அஞ்சு சீட்டை நீ கட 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 கடன்னு கழிச்செடுத்த நீ. நான் அப்போ கொஞ்சம் அமைச்சப்பட்டேன் நான். சரியோ, நீ என்னோட வட்டிக்கு வேணுன காசு இருக்குதானே, அந்த காசு நான் இந்த சீட்டை நம்பி தான் உனக்கு தந்தேன் நான். நீ சீட்டையும் எடுத்துக்கொண்டு இப்படி என்னைக்கு என் ஃப்ரெண்ட் வந்து முன்ன வந்தடாப்பா கண்காணிப்பு வலயத்துக்குள்ளே உள்ளாக்கியாச்சு.
யாராள் யார் உங்க ஃப்ரெண்ட்?
என்ன என்ன friend? Hello, good morning Obama. Good morning morning morning. Everything okay, everything okay. I heard in I heard in no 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 helicopter, no military, no military, no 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 military. Uh, <laughs> This is and a big boy, it's a big boy, no, you know, Louis, uh, small one, small one. Uh, Quinton, s'il vous plaît. Quinton, Quinton, Quinton. Ah, hello, Quinton. Obama கொஞ்சம் பிஸியாக நிற்கிறார் போல இருக்குது. அவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், காலமே இந்த ச பிரேக்ஃபாஸ்ட் எடுக்க வர சொல்லி எனக்கு நோ டைம். பட் ஆளை வந்து பிடிச்சிட்டேன். அவர் வந்து ஆமி அனுப்புகிறான், ஹெலிகாப்டர் அனுப்புகிறான் எல்லாம் சொல்லி கொண்டு நிற்கிறேன். அதெல்லாம் தேவையில்லை. இது ஒரு சின்ன பூச்சி உண்டு. இந்த பூச்சி அடிக்கிறதுக்கு ஹெலிகாப்டர் அது இதெல்லாம் மிலிட்ரி எல்லாத்தையும் அனுப்ப தேவையில்லை. மற்றது குயின்டன் ஒன்றுக்கும் யோசிக்க தேவையில்லை. நான் மற்றது சொல்லுங்க என்னென்னு கேட்டால், ஒபாமாட்ட நான் வந்து வெள்ளை மாளிகைக்கு இரவு சாப்பாட்டுக்கு தான் வருவேன்னு சொல்லி. ஓமாம் ஆமாம், அரேஞ்ச் பண்ண சொல்லுங்க. ஓ no no problem no problem. மற்றது குயின்டன், நீ ரெண்டுக்கும் யோசிக்க தேவையில்லை. நான் இந்த முறை கொஞ்சம் பிஸி ஆகிட்டேன். அடுத்த முறை வரைக்கும் ஆச்சப்புள்ள உமக்கு ஒரு இது ஒன்று பண்ணிட்டு வரேன், கைச்சங்கிலி ஒன்று. ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ ரைட் ரைட். இல்லை இல்லை, ஆளுங்க என்னோட நிற்கிறார். சரி, என்னதான் கண்காணிப்பு வளையத்துக்குள்ளே வச்சுக்கொண்டு இல்லைங்கோ. ஓகே ஓகே குயின்டன், வரேன்னம்மா. ஆ சரி அம்மா, சரி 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 ஓகே ஓகே ஓகே. ஒன்றுக்கும் யோசிக்க தேவையில்லை. ஓகே. ஆ தம்பிங்க என்ன மாதிரி என்று கேட்டால், நீ வந்து சீட்டெடுத்த உடனே அவற்றை சட்டலைட்டை உண்ட பக்கத்துக்கு திருப்பி விட்டார். சரியோ, நீ எங்கே போகிற எங்கே வார என்ன செய்கிறன்ற எல்லாம் ஆளை கொண்டாந்து இருந்தவர்.
அப்போ அதுதான் இப்போ நீங்கள் ஃபோனில் ஹலோ I am waiting okay நான் காய்ச்சி வந்தீங்களோ?
ஆ அங்கே சட்டலைட் இங்கே எதுக்கு இல்லை, இந்த ஃபோனுக்குள்ளே அவன் சட்டலைட்லேருந்து எனக்கு ஃபுல்லாக மெசேஜ் விழுது. தம்பி நீ டிக்கெட் எங்கே எடுத்த, நீ எங்கே காசு மாறு, நீ என்ன செய்த, நீ சகல டீட்டெயில்ஸும் எனக்கு வந்து தான் இருக்கு. சரியோ?
ஆ, அவர் உன் நண்பன். ஐயோ
தம்பி உனக்கு உனக்கு தெரியாது, அவர் வந்து ஊரார் புள்ளைய ஊட்டி வளர்த்தா தன் பிள்ளை தானா வளரும்ன்ற எண்ணத்தில் செயல்படுற ஒரு ஆள்.
ஆமாம் ஆமாம், அவங்க அவர் நாட்டை பார்க்க தெரியுது.
ஆ
வெளிநாடுகளுக்கெல்லாம் போய் அடிக்கிறது, வெளிநாடுகளுக்கெல்லாம் போய் பிடிக்கிறது, இந்த உள்ளூர் உள்ளூர் உள்ளூரை பாருங்க இப்படி இருக்காண்டு என்ன.
அப்போ அது அது அந்த கொள்கையெல்லாம் நான் வளர்ற ஆள். சரி, நீ வந்து சுற்றி போட்டு இங்கெல்லாம் வரையலாது. ஆனால் நீ இருப்பா எனக்கு முடிவை சொன்னீரண்டாப்பா, எனக்கும் டைம் க இல்லை, நான் இனி கணக்கை சந்திப்புகள் இல்லாமல் இருக்கு எனக்கு, நான் எல்லாரோடையும் சந்திச்சு கொள்ளணும்.
ஓஹோ,
நீ அதான் என்னென்ன முடிவை சொன்னீங்கன்னா சரி.
முடிவு அப்படித்தான். நான் காசு தரையிலாது தரையிலாது.
ஆ
என்ன செய்யறீங்களோ செய்து தொலைங்க. உங்களோட ஒபாமா அப்படிங்கோ இல்லை காபாமா அப்படிங்கோ ஏதாவது போடுங்க, என்ன ஒன்றும் சரி, எனக்கு என்ன என்னட்ட காசுக்கு வரக்கூடாது சொல்லி போட்டேன். காசு தர மாட்டேன். நீங்கள் என்னத்துக்காக என்ன பிச்சைக்காரன்னு சொல்லி எழுதினீங்க? சரியோ?
சரி, இல்லை இல்லை
அல்ல என்னத்துக்காக போய் எழுதினீங்க? வந்து என்னுடைய காசு எடுத்துக்கொண்டு அமெரிக்கா தப்பி ஓடிட்டாண்டு. நான் அமெரிக்கா தப்பி ஓடி வந்தேன். நான்
அப்போ நீ சொல்லி போட்டு வர இல்லை, சொல்லி போட்டு வந்திருந்தா இந்த பிரச்சனை இல்லைடா. அப்போ
விடுங்க அண்ணா, திருப்பி திருப்பி வந்து உங்க இந்த விஷயத்தை காசு ஒன்று வேண்டாம். காசு தர மாட்டேன், என்ன செய்ய போறீங்க?
காசு இந்த உன்னை மனுஷ புள்ளி அங்கே இருக்குன்னு தெரியுமா உனக்கு?
தர மாட்டேன், என்ன செய்ய போறீங்க? ஆ,
உன்னை மனுஷ புள்ளி அங்கே இருக்குன்னு தெரியுமா உனக்கு?
எங்க இருக்குண்ணா?
பரிசுதான் இருக்கணும். அது எனக்கு என்ன செய்யணும்னு தெரியும் தெரியுமா?
ஓ இருக்குண்ணா. விளங்க என்ன செய்யணும்?
ஆர்
என்ன செய்யணும்?
ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு ஒரு வசனம் சொன்னா அங்கே தூக்கி கொண்டு உள்ளுக்க போட்டுருவார் என்ன?
ஆ, பிரான்ஸ் கோலன்னுட்ட.
ஆ
Hey guys, you guys Tamil? You guys Tamil? What you guys doing here? Calm down, man. Calm down. Okay? This is New York City, all right? Please calm down. Okay?
Qu'est-ce qu'il a dit?
Les fou lui.
C'est qui lui?
Qu'est-ce qu'il a lui? Il est un fou. Hein?
Hein?
Qu'est-ce qu'il parle lui? C'est pas la peine lui parler avec moi. Oh, le connard.
C'est qui lui?
Hein?
C'est qui?
C'est lui un tamou lui.
நான் காசு தரல, அது என்ன செய்ய போறீங்க?
என்ன என்ன?
சரி வச்சுங்க போ, சரி வச்சுங்க போ.
ஆ நீ இங்க அமெரிக்காக்கான இருக்க போற.
ஓஹோ ஆமாம் சரியா.
ஆ பார்ப்போம். ஆ அப்புறம் இருக்கா பார்ப்போம்.
ஓ, உங்களோட ஒபாமா கூட்டின்னு வாங்க போ.